Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்தியான laddu ரெசிபி எண்ணெயோ நெய்யோ சேர்க்காம தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் வேர்க்கடலையை ஒரு வாணலியில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் லைட்டாக சூடேற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் அது நல்லா வறுபட்டு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும் போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கடலை நல்லா வறுபட்டு வரும். இப்போ இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பாதாமும் ஒரு அரை கப் பாதாமையும் போட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வறுபட்டு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்குவோம். இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அரை கப் முந்திரியும் வாணலியில் சேர்த்து லைட்டாக சூடேறினா போதும். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ பாதாமையும் முந்திரியும் தனியாக வச்சுக்கோங்க. வறுக்கடலை அதாவது வறுத்த வேர்க்கடலையும் தனியாக வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த வேர்க்கடலையோட தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி வச்சாச்சு. அது கூடவே ஒரு 2 ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாதாம் முந்திரி அதையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப ஸ்பீடாக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு தகுந்த மாதிரி உங்களோட சர்க்கரை லெவலை கூட்டிக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், laddu ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக அழுத்தி பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான laddu ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.